தேங்காய் இருந்தால் போதும், அஞ்சு நிமிடத்தில் லட்டு ரெடி. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் என்றால், இந்த தேங்காய் பூவை வச்சு எப்படி லட்டு செய்யலாம்ண்டு. நாங்கள் ஒரு தேங்காய் திருவி எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க, பூ போல இருக்குது. இந்த திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவை நாங்கள் நல்ல பதமாக வறுத்தெடுப்போம். இப்போ எங்களுக்கு சட்டி நல்லா சூடாகிட்டு நாங்கள் இந்த தேங்காய் பூவை போடுவோம். இந்த தேங்காய் பூ எங்களுக்கு கருகாமல் நல்ல பதமாக வறுபட்டு எடுக்கணும். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதனம் இல்லாமல் போகணும், தேங்காய் பூவும் கருகக்கூடாது. அளவாக அடுப்பெரித்து நாங்கள் வறுக்கணும். இப்படியே வறுத்து கொண்டே இருக்கணும், இல்லாட்டி கருகி போடும். எங்களுக்கு நல்லா வறுபட்டுட்டு நல்லா வாசம் கொண்டு வருது இல்லை தேங்காய் பூ நல்லா வறுபட்டு நல்லா வறுபட்டு அந்த நல்லா மொறு மொறு கொண்டு வந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வறுத்த தேங்காய் பூவில் நாங்கள் ஒரு கொஞ்சத்தை எடுத்து வைப்போம். ஏன் எடுத்து வைக்கிறேன்னு நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். இப்போ நாங்கள் ஏலக்காய் பவுடர் தான் இதுக்கு சேர்த்து கொள்ள போகிறோம். இதை இப்படியே நல்லா வறுக்கா கிண்டிட்டு நாங்கள் இதோட சீனி தான் போட போகிறோம். இப்போ இனிப்பு கூட சாப்பிட்றார்கள் நீங்கள் கூட போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் எங்களுக்கு அளவாக போட்டுக்கொள்கிறோம். இப்படியே நாங்கள் கிண்டி விடுவோம். நல்ல வாசம் வருதானே. இதோட இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் காய்ச்சி ஆற வச்ச பசுப்பால் எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்கள் பசுப்பால் இல்லாதாக்கள் தேங்காய் பாலும் விட்டுக்கொள்ளலாம். அளவாக நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். இப்படி நல்லா கிண்டுவோம். இதோட நாங்கள் பசுனையும் சேர்த்து கொள்ளுவோம். பசுனை விட்டோன்னா நல்ல வாசம் வருதானே.
எங்களுக்கு இப்போ லட்டு பிடிக்கிற பதம் வந்துட்டு நாங்கள் இதை இறக்கி வைப்போம். இப்படியே நாங்கள் இந்த சட்டிக்கியை வச்சு பிடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா லட்டு பிடிச்சி எடுத்துட்டோம். இந்த லட்டை தான் நாங்கள் இந்த தேங்காய் பூவில் இப்படியே சுற்றி எடுக்க போகிறோம். இங்கே இதுக்கு தான் நான் இந்த தேங்காய் பூ ஏற்கனவே எடுத்து வச்சேன். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி எடுப்போம். என்ன இப்போ எங்களுக்கு லட்டெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டோம். என்ன லட்டு ரெடி. இப்போ தேங்காய் இருந்தால் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் காணும் இது செய்கிறதுக்கு. இலகுவாக செய்யலாம். கடையில் வேண்டக்கூடிய பொருட்கள் இதுக்கு எதுவும் இல்லை. நெய்யெல்லாம் நாங்கள் எங்களோட மாட்டில இருந்து காய்ச்சி எடுத்தது தான் இந்த நெய். பால் வந்து அதுவும் எங்களோட வீட்டை நிற்கிற மாட்டில் கறந்து எடுத்தது தான். நீங்கள் ஈஸியாக உண்மையாக இதெல்லாம் செய்து கொடுத்தா சின்ன பிள்ளைகள் வடிவாக சாப்பிட்டு கொள்ளுவினா, விரும்பி சாப்பிட்டு கொள்ளுவினா. உண்மைக்கு நீங்களும் இதை உங்களுக்கு நேரம் உள்ள நேரம் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கொமெண்ட்ஸில். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாங்கள் அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம்.